உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தருமபுரி மாவட்டம் பெரும்பாலை மற்றும் சின்னம்பட்டி திறந்திருந்த கடைகளை அடித்து நொறுக்கி பாமகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நரசிம்மகுமாரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் நரசிம்மகுமார், கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி பாமக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரை நாள் கடையடைப்பு போராட்டம் நாலாம் தேதி நடைபெறும், அதாவது காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் அரை நாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருந்தார். இதற்காக மாவட்டம் முழுவதும் விளம்பர பதாகைகள் வைக்கப்பட்டது. கடைகளுக்கு துண்டு பிரசுரங்கள் பாமக சார்பில் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை பெரும்பான்மையாக நூறு சதவீதம் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு எட்டு மணி வாக்கில் சில அத்தியாவசிய கடைகளான மளிகை கடைகள் உள்ளிட்ட பால் உள்ளிட்ட டீ கடைகள் போன்றவைகள் திறக்கப்பட்டது. இதில் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்யும் நோக்குடன் கடையை திறந்ததாக கூறி பெரும்பாலையைச் சேர்ந்த சோலைமணி, சின்னமல்லியைச் சேர்ந்த செந்தில் உள்ளிட்டவர்கள் கடைகளில் பாமகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த கடைகளோட சட்டர்களை இடித்து மூடினர். சட்டர் உடைக்கப்பட்டது. கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று இருதரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து திறக்கப்பட்ட கடைகளிடம் பாமக நிர்வாகிகள் பிரச்சனை செய்து வருவதாலும் வாக்குவாதம் செய்து வருவதாலும் பெண்ணாரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கடும் பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.